அவசரத்துக்கு இந்த ஸ்டிக்கர் மெஹந்தி தான் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன். ஆனால் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா வருமோன்னு தெரியலேன்னு பயந்துட்டே தான் தூங்கினேன். காலைல எந்திரிச்சிட்டு கழுவிட்டு பார்க்கறேன், சூப்பரா வந்திருந்தது. என்ன மாதிரியே டைம் இல்லை, ஆனால் டக்குன்னு மெஹந்தி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர் ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்த்துன்னே சொல்லலாம். அப்புறம் கமெண்ட்ல என்ன ஃபங்க்ஷன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோட உடன் பிறந்த அண்ணனுக்கு நிச்சயதார்த்த விழா, அதுக்காக தான் இவ்வளோ அக்கப்போரும் பண்ணிட்டு இருந்தேன். ஈவினிங் 5:30க்கு மேலே தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால காலையில இருந்தே இந்த வருஷத்தட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இது Decoration பண்ணி கொடுக்குறவங்கன்னு தனியா இருக்காங்க. ஆனா நம்ம ஃபேமிலியா உட்காந்து பண்ணும்போது நல்லா ஜாலியா பேசிட்டே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணும்போது மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. இது எல்லாம் வெளியில கொடுத்து டெக்கரேட் பண்ணி வாங்குறதுக்கும் நம்ம வீட்லயே எல்லாமே வாங்கிட்டு வந்து பண்றதுக்குமே செலவு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். ரொம்ப கம்மியா தான் ஆகும். இதுக்கு இந்த டெக்கரேஷனுக்கு தேவையான எல்லா திங்ஸும் தட்டுல இருந்து இந்த வலை வரைக்கும் எல்லாமே டைரக்டா போய் புது மண்டபத்துல தான் வாங்கியிருந்தோம். எல்லாமே அங்கேயே கிடைக்குது. எல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனல் லுக் பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் போயிட்டு குயிக்கா ரெடி ஆயிட்டு வந்தேன். இதுதான் என்னோட லுக். நாளைக்கு இன்னொரு மினி விலாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.